Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி சமையல் இல்லைங்க, என் பையனோட படம் ரிலீஸ் ஆகிருக்கு. எங்கள் ஊர் பட்டுக்கோட்டையில் முதல் முறையாக. எப்போதும் சென்னைக்கு மட்டுமே என் பையன் நடித்த படம்லாம் வந்துட்டு போயிடும், பட்டுக்கோட்டைக்கு வராது. இதுதான் முதல் முறையாக பட்டுக்கோட்டை ரிலீஸ் ஆகிருக்கு இந்த படம். எங்கள் ஊர் ராஜாமணி தேட்டரில் ஓடுது. லவ்வர் படம் பேருங்க. இதில் என் பையனும் நடிச்சிருக்கான். அதனால் நான், கலையரசி, எங்கள் அப்பா 3 பேரும் கிளம்பி தேட்டருக்கு வந்துட்டோம்.
தேட்டரில் ஆளே வரலங்க.
கடகடன்னு வெள்ளனமாக கிளம்பி வந்துட்டோங்க படம் பார்க்குறதுக்காண்டி.
அதுக்குள்ளாரே நாங்கள் வந்துட்டோம் கிளம்பி. ஃபஸ்ட் ஆளாக கவுண்டரில் கூட நிற்கலைங்க. உடனே நாங்கள் சொன்னோன்னே எங்கள் பையன் நடித்த படம்னா உடனே உள்ளே போங்கன்னு சொல்லி டிக்கெட்டுக்கு காசை மட்டும் வாங்கிட்டாங்க. நாங்கள் போயிட்டோம். கூட்டம் வரத்துக்குள்ளே போய் உட்காந்தாச்சு. ஏன்னா ஃபஸ்ட்லேருந்து பையன் வந்துடுவான், அதனால் பார்க்கணுங்கிறதுக்காக முன்னாடியே கிளம்பி வந்துட்டோம். படம் போட்டுட்டாங்க. அங்கே பாருங்கள், அந்த படத்தில் உள்ள ஹீரோ வந்துட்டார். என் பையன் இதில் இருக்கான் அந்த படத்தில். ஆனால் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள், என் பையன் எந்தெந்த சீன் வரான்னு என் பையன் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவீங்க. பார்த்துட்டு சொல்லுங்கள், என் பையன் இருக்கான். படம் சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபாஸ்ட்டாக போகுதுங்க, ரொம்ப வேகம் படம். கட்ட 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 கடன்னு அடுத்து என்ன அடுத்து என்னன்னு டக்குன்னு முடிஞ்சிருதுங்க படம். போட்டதும் தெரில, படம் முடிஞ்சதும் தெரில. இன்ட்ரோல் வந்துருச்சுங்க. இன்ட்ரோனில் போய் அப்பா பாப்கார்ன் இருந்தாங்க. பாப்கார்னை சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்துட்டே இருந்தோம். அடுத்து கட கட கடன்னு ஓடி படமே முடிஞ்சிருச்சுங்க. ஓகேவா, சூப்பராக இருந்துச்சு. என் பையன் மூவி பார்த்துட்டு வந்தாச்சு. மறுபடியும் ஆட்டோ புக் பண்ணி வீட்டுக்கு நானும் கலையரசியும் வந்துட்டோம். அப்பா வந்து பைக்கில் வந்ததுனால அப்பா பைக்லேயே வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டோம். Okay, bye.